Bakya கிட்ட இருந்து பிள்ளைகளை பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ற கோபி, இனியாவை பத்தி போட்டு கொடுத்த ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோபி வைத்தறிச்சல் படுற அளவுக்கு பாக்கியா ஈஸ்வரி அண்ட் மாமனாருக்கு எண்பதாவது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அத்தோட ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றது, பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் சந்தோஷமாக பண்ணிட்டு வராங்க. இதை தூரத்துலேருந்து ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குற கோபி அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலும் இதில் நாம போயிட்டு கலந்துக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியா புலம்புற அளவுக்கு பயங்கர கோபத்தில் இருக்கிறாரு. அத்தோட இனியாவை பற்றி கோபி கிட்ட ஈஸ்வரி நடந்த உண்மையை சொல்லிட்டாங்க. அதாவது நீ எந்த விதத்துலையுமே ஒரு தகப்ப அப்படிங்கிற அந்தஸ்துக்கே தகுதி இல்லை, உன் சந்தோஷம்தான் உனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா உன் குடும்பத்தை பற்றி யோசிக்காம ராதிகா பின்னாடி போன வந்தானே நீ, அதுக்கப்புறமா யாருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா உனக்கு தெரியுமா? இனியா பப்ல மாட்டின விஷயம் மட்டும்தான் உனக்கு தெரியும், காலேஜில் நடந்த பிரச்சனைக்கு நீ ஏதோ இனியாவுக்கு வந்து நின்ன, ஆனால் அங்கேயும் உனக்கு முன்னாடி பாக்கியா தான் ஒரு சிறந்த அம்மாவா இனியாவை காப்பாத்தினா. அதோட இந்த பிரச்சனை முடியல. இனியா யாருக்கும் தெரியாம லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டே போக பார்த்தா. அப்போ பாக்கியா தான் இனியாவை தடுத்து நிறுத்தி நல்ல புத்திமதி எல்லாமே சொல்லியிருக்கா. அன்னைக்கு மட்டும் பாக்கியா கவனிக்கல அப்படின்னா இனியாவை நாம எல்லாருமே இழந்திருப்போம் இந்த மாதிரியா ஈஸ்வரி சொன்னாங்க. இதை கேட்டதும் மகள் பாசத்துல கோபி அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என் தங்கம் இனியா இல்லாம நான் எப்படி இருப்பேன், கொஞ்சம் என்னை பத்தி யோசிச்சிருக்காளா இந்த மாதிரி இனியாவை தூரத்துல நின்று பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிறாரு கோபி. இதை தொடர்ந்து பாக்கியாவை தனியாக பார்த்த கோபி அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்துக்கு பாராட்ட மனசு இல்லை அப்படின்னாலும் கோவப்படாமல் திட்டாமலையாச்சும் இருந்திருக்கலாம். ஆனால் எப்போதுமே கோபி மாற மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியாவை பார்த்ததும் வாய்க்கு வந்தபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ உனக்கு சந்தோஷமா, என் குடும்பத்தை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, என் மேலே அதிகமாக பாசம் வச்சிருந்த என்னுடைய அம்மாவையும் என்னை வெறுக்க வச்சுட்டல, என்னை இப்படி தனிமரமாக நிற்க வச்சுட்டியே அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட சண்டை போடுறாரு. அதுக்கு பாக்கியா, எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை, நீங்கள் செஞ்ச காரியம்தான் உங்களை இப்படி இந்த நிலைமைக்கு நிற்க வச்சிருக்குது. தேவையில்லாமல் என்கிட்ட சண்டை போடாமல் நீங்கள் விரும்பின வாழ்க்கையை போயிட்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கோங்க. இல்லை அப்படின்னா கடைசியில் ராதிகாவும் இல்லாமல் நீங்கள் தனியாக தான் நிற்கிறபடியான ஒரு நிலைமை வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா கோபியை எச்சரிக்கிறாங்க. அதுக்கு கோபி, என்னை விட்டுட்டு ராதிகா எப்பயும் எங்கேயும் போகமாட்டா, அது எனக்கு தெரியும். ஆனால் இப்போ எப்படி என்னோட குடும்பத்தை என்கிட்ட இருந்து பிரித்து என்னை தனியாக்குனியோ அதே மாதிரி உன்னையும் நான் தனிமரமாக நிற்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்துட்டு துணிந்து சவால் விடுறாரு. அந்த வகையில் இனி பாக்கியா கிட்ட இருந்து பிள்ளைகளை பிரிக்கிற விதமான எதனா ஒரு தில்லாலங்கடி வேலைகளை வந்துட்டு கண்டிப்பாக கோபி செய்ய தான் போகிறாரு. ஸோ எனிவே இனி அப்கமிங்கில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே இந்த Bakkiyalakshmi சீரியலில் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.